இந்த சம்பங்கி பூ, கொடி சம்பங்கி இந்த இந்த இடத்துக்கு வந்தாலே இது பூஜை பூஜை செய்கிற இடத்துக்கு போன மாதிரி ஒரு அருமையான வாசனை இருக்குது இந்த பூ. எனக்கு இதை கவனிக்கிறதே இல்லை, தண்ணி ஊற்றுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் பாவம் கஷ்டப்பட்டு அந்த பூ வச்சுட்டு இருக்கு, நான் மறந்து போயிடுறேன். இது ஒரு அருமையான பூ, செம்ம வாசனை இதுக்கு. அந்த எறும்பு பாருங்க, குட்டி குட்டி எறும்பு, பயங்கரமான அவ்வளோ நல்லா இருக்கு போல இருக்கு அதில் இருக்கிற தேன். இது வந்து தவசிக்கீரை எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு பாருங்க. அந்த தொட்டியில் இருக்கு, இவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு. மொத்தம் கீரையை மட்டும் உருவிட்டு விட்டு வச்சிடலாம். கட் பண்ணி எடுக்கணும் நினைக்கிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுரும். அதெல்லாம் சிசர் இல்லாமல் வந்துட்டு அப்படியே பிடிச்சி உருவி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா இதை கிள்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த காம்பு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. எவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த காம்பு இருக்கிறது கொஞ்சம் செடிக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல, அதனால் கட் பண்ணி விட்டுறலாம். நிறைய கீரை உருவி செஞ்சுட்டேன். மார்னிங் டைமில் தோட்டத்துக்கு வர்றது ஒரு பெரிய ஜாலி. கொஞ்சம் கீரை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முடியாது, இங்கே உருவிக்க வேண்டியது தான். பாருங்க, ஓகே, ஒரு அப்படி வச்சுக்கலாம்.
கீரையை சாப்பிட்டு முடிக்க முடியல. மாடியில் அவ்வளோ கீரை வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் வடை செஞ்சேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கீரையை போட்டு பருப்பு வடை செஞ்சது. இங்க பாருங்க, இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு.